கடவுளின் வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய இந்த வாளினீக்கள் கூர்மையானது, இந்த வாளினீக்கள் கூர்மையானது.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மூவொரு கடவுளுடைய அருளும் ஆசீரும் பாதுகாப்பும் வழிநடத்துதலும் உங்களோடு இருப்பதாக. பொதுக்காலம் பதினான்காவது வாரம் செவ்வாய்க்கிழமை. கலாத்தியர் புத்தகம் இரண்டு இருபதிலே படிக்கின்ற பொழுது, வாழ்வது நான் அல்ல, என்னில் கிறிஸ்துவே வாழ்கிறேன் என்று சொல்லி பவுலடியார் சொல்லுவார். கிறிஸ்துவின் இயல்பு தன்னிலே இரண்டர கலந்திருப்பதை, தன் இயல்பை இழந்து ஆண்டவரை அணிந்து கொண்டு அவரோடு இணைந்து வாழ்வை உணர்ந்திருந்த பவுலடியார் இந்த ஆசீர்வாதம் மிகுந்த உணர்வின் வார்த்தைகளை சொல்லுகின்றார். வாழ்வது நான் அல்ல, என்னில் இயேசு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற சொல்லி. இத்தகைய இயேசுவாக வாழ, இயேசு இயல்பை தரித்து கொள்ள, நம்மிடம் இருக்கின்ற இயல்புகளை சிந்தித்து பார்க்க, அதன் வழியாக இறைவனை இந்த உலகத்திலே சான்று பகர இன்றைய வார்த்தைகள் நமக்கு அழைப்பு விடுக்கின்றன. மனித இனத்தை நான்கு வகையாக பிரிக்கலாம். முதல் வகை, எப்பொழுதும் குறை கூறிக்கொண்டே இருப்பவர்கள். எதற்கெடுத்தாலும் குறை கூறுவார்கள், எல்லோரையும் குறை கூறுவார்கள். தான் சார்ந்திருக்கின்ற சமுதாயத்தை, தன்னோடு இருக்கின்ற குடும்பத்தையும், தன்னோடு இருக்கிற மனிதர்கள் செய்கின்ற செயல்பாடுகளையும் அனைவரையுமே குறை கூறக்கூடியவர்கள். இரண்டாவது வகை, பிறர் செய்கின்ற நல்ல காரியங்களை பார்த்து வியந்து அந்த வியப்பிலேயே வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள். ஆஹா, அவர் அப்படி செய்தார், இவர் இப்படி செய்தார், அதை எங்களுக்கு ஆச்சரியமாக இருந்த சொல்லி அந்த வியந்து பார்த்து கொண்டிருப்பார், காம்ப்ளிமெண்டரி என்று சொல்லுவார். மூன்றாவது வகை மனிதர்கள் தன்னை அர்ப்பணித்து வாழ்பவர்கள். இந்த உலகிலே தனக்கு கொடுக்கப்பட்ட வாய்ப்பையும் சந்தர்ப்பங்களையும் தக்க முறையில் பயன்படுத்தி தன்னால் முடிந்த அளவிற்கு அந்த வாழ்க்கையை பயனுள்ளதாக மாற்றிக்கொள்பவர்கள், கமிட்மெண்ட் பீப்புள். நான்காவது சொல்லுகின்ற பொழுது கான்ட்ரிபியூஷன், அதாவது தன்னால் இயன்றதை இந்த சமுதாயத்திற்கும் தன்னோடு வாழ்கின்ற மக்களுக்கும் தன்னோடு இருக்கிற குடும்பத்தாருக்கும் கொடுத்து வாழ்கின்ற மக்கள். இந்த நான்கு நிலையிலே இன்றைய நற்செய்தி நாம் சிந்தித்து பார்க்கின்ற பொழுது இந்த நற்செய்தியிலே இந்த நிலைகள் ஒவ்வொன்றும் விளக்கப்பட்டிருப்பதை நாம் பார்ப்போம். முதலிலே பேச்சிழந்த பேய் பிடித்த மனிதன். இந்த மனிதனை பற்றி சொல்லுகின்ற பொழுது அவனிடமிருந்து இரண்டு குறைபாடுகள். ஒன்று, அவனால் பேச முடியாது. ஏற்கனவே பேசிக்கொண்டிருந்தவன் இந்த அசுத்த ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டவுடன் அவன் தன்னால் பேச முடியாத அந்த நிலைக்கு தள்ளப்படுகின்றான். அதோடு கூட அந்த பேய் பிடித்த இரண்டாவது அவனிடம் குறைபாடை சொல்லுகின்ற பொழுது அவனுடைய நிலைகளை பற்றி விவிலியம் மிக தெளிவாக எடுத்துச் சொல்லும். பேய் பிடித்த மனிதனுடைய செயல்பாடுகள் எப்படிப்பட்டவையாக இருக்கும் என்று சொல்லி மார்க் புத்தகத்திலே ஐந்தாம் அதிகாரத்தை படிக்கின்ற பொழுது பேய் பிடித்தவர்கள் எவராலும் சங்கிலியால் அவர்களை கட்டி வைக்க முடியவில்லை, முடியாதவர்களை கட்டுப்படுத்த முடியாதவர்களாக இருப்பார்கள். எப்ப யாராலும் அடக்க முடியாதவர்களாக இருப்பார்கள். எந்நேரமும் கூச்சலிட்டு கொண்டே இருப்பவர்களாக இருப்பார்கள். தம்மையே கற்களால் காயப்படுத்திக் கொள்பவர்களாக இருப்பார்கள். பற்களை நரநர என்று கடிப்பவர்களாக இருப்பார்கள். அதே போல பிறரை தூசுபவர்களாக இருப்பார்கள், தூசிப்பவர்களாக இருப்பார்கள். அசுத்தமான வார்த்தைகளை பேசி பிறரை அவமானப்படுத்துபவர்களாக இருப்பார்கள். ஆக இந்த குறைபாடினால் பீடிக்கப்பட்டிருந்த மனிதனை இந்த நற்செய்தி முதலே காட்டுகிறது. அன்பு சகோதரமே, நாமும் கூட நல்லவர்களாகத்தான் இருப்போம். ஆனால் நாள்பட நாள்பட என்ன ஆயிற்று? நம்மிலும் அசுத்தங்கள் வந்து குடிகொள்ள ஆரம்பிக்கும். நம்மிடம் தேவையற்ற குணங்கள் நம்மிலே வந்து குடிகொள்ள ஆரம்பிக்கும். கோபம், ஆத்திரம், பொறாமை, போட்டி மனப்பான்மை, காழ்ப்புணர்ச்சிகள் என்கின்ற இந்த தீயவனுடைய குணாதிசயங்கள் நம்மிலே வந்து குடிகொள்ளுகின்ற பொழுது நாமும் அலைக்கழிக்கப்படுவோம். எப்படி? ஒன்று சாமுவேல் புத்தகத்திலே படிக்கின்ற பொழுது சவுலை கடவுள் தன் ஆவியால் நிறைக்கின்ற பொழுது அவன் புது மனிதனாக இருந்தான். ஆனால் எப்பொழுது அவன் பொறாமைப்பட்டு மனித இயல்புக்கு தன்னை உட்படுத்தப்பட்டானோ அப்பொழுது அவன் தீய ஆவி வந்து குடிகொண்டது, அவன் அலைக்கழிக்கப்பட்டான் என்று சொல்லப்படுகின்றது. நம்முடைய வாழ்விலும் கூட தூய ஆவியை நாம் புறம் தள்ளிவிட்டு அசுத்த ஆவிக்கு இடம் கொடுத்தோமெனில் நம்முடைய வாழ்வும் அலைக்கழிக்கப்படும். நம்முடைய வாழ்வு அலைக்கழிக்கப்பட்டதாக இருந்தது என்றில் நம்முடைய உள்ளத்திலே தூய ஆவிக்கு பதிலாய் தீய ஆவி குடிகொண்டிருப்பதை உணர்ந்து அதை ஆண்டவன் அருகிலே கொண்டு வந்து அதை தூய்மையாக்க வேண்டும். அசுத்த ஆவி ஓட்டிட வேண்டும். எப்படி பேச்சில் அந்த மகனுக்கு இயேசு சுகம் கொடுக்கின்ற பொழுது அவன் அமைதியாக இருந்த என்பதை போல நம்முடைய வாழ்வும் அலைக்கழிக்கப்படுகின்ற வாழ்வு அமைதியான வாழ்வாக மாற்றப்படும். இரண்டாவது, அங்கே இருந்த மக்கள் அவர் இயேசு செய்ததை பார்த்து வியந்தார்கள், ஆச்சரியப்பட்டார்கள். உணர்ச்சி வசப்பட்ட மக்கள் தன்னை சூழ்ந்து நடக்கின்ற நிகழ்வை பார்த்து உணர்ச்சி வசப்பட்டானால் அவர்கள் நீண்ட நாட்கள் அவரோடு பின்தொடரவில்லை, அவரை பின்தொடர்கின்ற சீடத்துவத்திலே பங்கெடுக்கவில்லை. நாமும் கூட பெரும்பாலான சமயங்களிலே கிறிஸ்தவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நடக்கிற நிகழ்வுகளையும் கிறிஸ்துவ வாழ் நடக்கின்ற அருட்சாதனங்களையும் உணர்ச்சி வசப்பட்டு பார்ப்பவர்களாக மட்டுமே இருக்கின்றோம். எனவே அவருடைய தொடர்ந்து அவர் அடிச்சுவடுகளை, அவருடைய பா படிப்பினைகளை பின்பற்றுகின்ற மக்களாக நாம் இருப்பதில்லை. மூன்றாவது மக்கள் அங்கே இருந்த பரிசேயர்கள் குறை கூறுகின்றார்கள். இவர்கள் இவன் பேய்களின் தலைவனை கொண்டே பேய்களை ஓட்டுகின்ற சொல்லி குறை கூறுபவர்களாக இருக்கின்றார்கள். நாமும் கூட எத்தனையோ நேரங்களிலே நம்மோடு இருக்கிற நம்முடைய குடும்ப உறவுகள் செய்கின்ற செயல்பாடுகளை குற்றப்படுத்துபவர்களாக, குறை காண்பவர்களாக, அவர்கள் செய்த நன்மைகளிலும் தீமையை காண்பவர்களாகவே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கோம் என்றால் அதையும் சிந்தித்து பார்ப்போம். இந்த இயல்புகளுடைய மனிதர்களாக இருந்தோம் எனில் அந்த பேச்சிழந்த பேய் பிடித்த மனிதனைப் போல நாம் தீய ஆவியில் ஆட்கொட்ட ஆட்கொள்ளப்பட்ட இயல்பை கொண்டிருந்தோம் என்றாலும், அல்லது வெறும் உணர்ச்சி வசப்பட்ட மக்களாக மட்டும் வாழ்கின்ற இயல்பை கொண்டிருந்தாலோ, அல்லது குறை கூறுகின்ற இயல்பை கொண்டிருந்தாலோ, இந்த இயல்புகள் களைந்தெறியப்பட வேண்டும். இந்த இயல்புகள் தூய்மையாக்கப்பட வேண்டும். அப்படி இந்த இயல்புகள் தூய்மையாக்கப்பட வேண்டுமெனில் அந்த இடத்தில் வேறொரு இயல்பு குடிகொள்ள வேண்டும். அப்படி என்றால் நாம் இந்த இயல்புகளுக்கு பதிலாக இயேசுவின் இயல்பை நாம் தாங்க வேண்டும். இயேசுவின் இயல்பு எப்படிப்பட்டதாக இருந்தது? இயேசு தன்னிடம் வந்த அந்த பேய் பிடித்த மகனுக்கு சுகம் கொடுக்கின்றார். எதிர்ப்புகள் வருகின்றன, அவரை பற்றி பழித்து பேசுகின்றார்கள். அந்த இடத்திலே அவர் அங்கிருந்து விலகிச் செல்கின்றார். ஆக துஷ்டனை கண்டால் தூர விலகு என்று சொல்லுவார்கள். அதே போல நமக்கு எதிர்ப்புகள் வருகின்ற பொழுது எதிர்த்து போராட வேண்டிய சூழ்நிலை இருப்பினும் போராட வேண்டும். இல்லை எனில் அந்த இடத்திலிருந்து நாம் அகன்று விட வேண்டும். இது இயேசு இயேசு இயல்புடைய முதல் பாடம். இரண்டாவதாக, தான் செய்த நன்மைகளை அவர் குறை கூறுகின்ற பொழுது நான் ஏன் இனிமேல் நன்மை செய்ய வேண்டும் என்று சொல்லி அவர் ஒதுங்கி நின்று விடவில்லை. மாறாக தொடர்ந்து தன்னை தேடி வந்த மக்களுக்கு நன்மைகளை செய்கின்றார், நோய்களை குணமாக்குகின்றார், மேலும் அந்த மக்கள் ஒவ்வொருவர் மீதும் பரிவு கொள்ளுகின்றார். ஆக இயேசுவின் இயல்பு தன்னுடைய நன்மை செய்கின்ற குணத்திலிருந்து ஒருபோதும் பின்வாங்காத இயல்பாக இருந்தது. இது இயேசுவிடம் காணப்பட்ட இரண்டாவது இயல்பு. மூன்றாவது, தொடர்ந்து நன்மை செய்து கொண்டே இருந்தவர் தன்னோடு இருந்த சீடர்களையும் நன்மை செய்ய அழைக்கின்றார், அவர்களை ஜெபிக்க அழைக்கின்றார். அறுவடைக்கு தேவையான ஆட்களை அனுப்பும்படி அறுவடையின் ஆண்டவர் ஆண்டவரிடம் மன்றாடுங்கள் என்று சொல்லி தன் சீடர்களையும் ஜெபிக்க அழைக்கின்றார். ஆக இயேசுவின் இருந்த மூன்றாவது இயல்பு, நான் நல்லவனாக இருப்பதை போல தன்னோடு இருக்கின்ற மனிதர்களையும் அந்த இயல்பிலே வாழ அவர்களுக்கு துணை புரிவது, அவர்களை வழிகாட்டுவது. ஆகவே அன்பு சகோதரமே, இந்த நற்செய்தியிலே பார்த்த முதல் மூன்று இயல்புகள் நம்மிடம் இருந்தது என்றால் அதை தகர்த்தெறிய முயற்சிப்போம். இயேசுவிடம் காணப்பட்ட மூன்று இயல்புகளை நமதாக மாற்றிக்கொள்ள முயற்சிப்போம். ஜெபிப்போமா? அன்பின் ஆண்டவரே, எங்களுடைய மனித இயல்பினால் நாங்கள் பலவீனத்தில் விழுவோம் என்பதை உணர்ந்து உம்முடைய இயல்பை தரித்துக்கொள்ள எங்களை அழைத்திருக்கின்றீர். நீராக உம்முடைய இயல்பாக எங்கள் வாழ்வு மாற்றப்படவும், அதன் வழியாக பவுலடியார் சொன்னதை போல ஒவ்வொரு நாளும் நாங்கள் கிறிஸ்துவாக வாழ்ந்து உம்மை பிரதிபலிக்கின்ற மக்களாக எங்கள் சொல்லால், எங்கள் செயலால், எங்களுடைய இரக்க செயல்பாடுகளால் வெளிப்படுத்த அருள் தருவீராக. அன்பின் தெய்வமே, இந்த நாளையும் இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற மக்கள் ஒவ்வொருவரையும் உம்முடைய அற்புதமான அன்பின் பாதத்தில் தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறேன். அழிந்து போகின்ற, வீழ்ச்சிக்கு இட்டுச் செல்கின்ற மனித இயல்புகளிலிருந்து இவர்கள் மீட்டெடுக்கப்பட்டு உம்முடைய இயல்பினை என்றும் நிலைத்து வாழ்கின்ற இயேசுவே, உம்முடைய இயல்பை தாங்க இவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். இந்த நாள் முழுவதும் இவர்கள் இருக்கின்ற இடத்தையும் செய்கின்ற காரியங்களையும் செல்கின்ற பாதைகளையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவீராக. ஆமேன்.
நீயாக நான் வேண்டும் என் இயேசுவே. நீயாக நான் வாழ வேண்டும் என் இயேசுவே. எல்லாமே நீயாக வேண்டும் என் இயேசுவே.